தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு வரலாறு, தமிழ் சமூக வரலாறு, தொல்லியல், நாட்டார் வழக்காட்சியல், மரபு இலக்கியம் ஆகிய அறிவுத்துறைகளில் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்த நம்கால தமிழறிஞர் பேராசிரியர் Tho.பரமசிவன். நண்பர்களாலும் மாணவர்களாலும் சுருக்கமாக thopa என்று உரிமையுடன் அழைக்கப்பட்டவர். பாளையங்கோட்டையில் அஞ்சல் துறையில் பணியாற்றியவர் சி சுப்பிரமணியன் என்ற ஒரு ஆய்வாளர். அவரை சுருக்கமாக சி சு மணியன் என்று சொல்வார்கள். நெருக்கமானவர்கள் சி சு மணியண்ணாச்சி என்று சொல்வார்கள். அவரோடு இவருக்கு மாணவ பருவத்திலேயே நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டது. அவர் பணிபுரிந்தது அஞ்சல் துறையில் என்றாலும் அவர் சங்க இலக்கியத்திலும் சைவ சித்தாந்தத்திலும் மிக ஆழ்ந்த புலமை கொண்டவர். அதோடு அவர் சைவராக இருந்தாலும் அவரும் ஒரு பெரியாரிய வாதி. அவருடைய தாக்கத்தினால் இவருக்கு சங்க இலக்கியங்களிலும் சைவ சித்தாந்த நூல்களிலும் நல்ல பரிச்சயம் ஏற்பட்டது. இறுதி வரை அவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாகவே இருந்தார்கள். ஒருவரை ஒருவர் உரிமையோடு பகுதி செய்து கொள்வதை நான் பார்த்திருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, அவர் யாரெல்லாம் தமிழிலும் தத்துவத்திலும் நாட்டார் வழக்காட்சியிலும் வரலாற்றிலும் ஆழமான புலமை கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் தேடி சந்திப்பதையும் அவரோடு கலந்துரையாடுவதையும் அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். அவருடைய மற்ற ஒரு சிறப்பு, அதை சிலர் அவருடைய குறைபாடாகவும் சொல்வார்கள், என்னவென்று சொன்னால் உரையாடலின் மீது அவருக்கு இருந்த மிகையான விருப்பம். மணிக்கணக்காக கலந்துரையாடுவதிலே அவர் சலிப்படைவதே இல்லை. ஆனால் பலர் அவர் உரையாடியே தன்னுடைய பொழுதை வீணாக கழித்து விட்டார் என்று குறையாக சொல்வார்கள், அவர் மீது உள்ள அன்பின் காரணமாக. ஆனால் அந்த உரையாடல் பலரை ஆய்வாளராக மாற்றியிருக்கின்றது. பல புதிய நூல்களை தேடிப்பிடித்து வாசிக்க வேண்டும் என்கின்ற உணர்வை அவர்களிடம் அறிமுகம் செய்துள்ளது என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள்.
பாளையங்கோட்டை தூய சேவியர் கல்லூரியில் முதுகலை தமிழ் மாணவராக தமிழ் பயின்று மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் முழுநேர ஆய்வு மாணவராக விளங்கிய இவர் அதன் பின்னர் இளையாங்குடி ஜாகிர் ஹுசேன் கல்லூரியிலும் மதுரை தியாகராசர் கல்லூரியிலும் தமிழ் விரிவுரையாளராக பணியாற்றி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி பணி ஓய்வு பெற்றவர். மாணவ பருவத்தில் தொடங்கி இயற்கை எய்தும் வரை தமிழியல் ஆய்வையே வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்தவர். அவர் வாழ்ந்த ஒன்றிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் சமூக வரலாற்றையும் பண்பாட்டு கூறுகளையும் நுணுக்கமாக அறிந்தவர். இது தொடர்பான செய்திகளை விரல் நுனியில் வைத்திருந்தார் என்று கூறுதல் மிகையன்று. அவரது முனைவர் பட்ட ஆய்வு அழகர் கோவிலை பற்றியது. வைணவ சூழலில் பிறந்து வளர்ந்த இவர் ஒரு பெரியாரியவாதி என்பது இங்கு குறிப்பிட வேண்டும். பெரியாரியவாதி ஒருவர் அழகர் கோவிலை தன் ஆய்வுப் பொருளாக எடுத்துக்கொண்டமை வியப்பிற்குரிய ஒன்றாகவே அவரை நன்கு அறிந்தவர்களுக்கு பட்டது. வைணவ சமய நம்பிக்கை கொண்டோர் கொண்டோரை பழிப்பதாக கொண்டதாக இது அமையும் என்று சிலர் நம்பினார்கள். முனைவர் பட்டம் பெறுவதற்காக ஒரு கோவிலை ஆய்வுப் பொருளாக எடுத்துக்கொண்டு தடமாறி போய்விட்டாரே என்று பகுத்தறிவாதிகள் வருந்தினார்கள். ஆய்வேட்டை வழங்கி முனைவர் பட்டம் பெற்றபின் அவரே எதிர்பாராத வகையில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகமே அதை நூலாக வெளியிட்டது. நூல் வெளிவந்த பின் இரு தரப்பினருக்கும் ஏமாற்றம். ஓர் ஆய்வுப் பொருளாக கோயிலொன்றை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்த அவர் எழுத்து வடிவ சான்றுகளையும் வாய்மொழி சான்றுகளையும் அடிப்படையாக கொண்டு காய்தல் உவத்தலின்றி தன் நூலை அவர் எழுதியிருந்ததே இதற்கு காரணமாகும். இதற்கு முன்னால் கோவிலை மையமாக கொண்டு வரலாற்றுத்துறையை சார்ந்தவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். முனைவர் கே கே பிள்ளை சுசீந்திரம் கோயிலை பற்றி அவருடைய டீலிட் பட்டத்திற்காக ஒரு ஆய்வு செய்து நூலாக வெளியிட்டிருக்கின்றார். காஞ்சிபுரத்தை பற்றி ஒரு வரலாற்று பேராசிரியர் ஆய்வு செய்து வெளியிட்டிருந்தார். ஆனால் முதல் முதலாக தமிழ்துறையை சார்ந்த இவர் அழகர்கோயில் என்ற ஒரு பாரம்பரியமான கோயிலை மையமாக கொண்டு தன்னுடைய ஆய்வை நடத்தியிருந்தார். அழகர் கோவிலில் வீற்றிருக்கும் நாட்டார் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பசாமியை நாட்டார் வழக்காட்சியில் ஆய்வாளராகவே அவர் ஆய்வு மேற்கொண்டு எழுதியிருந்தார். வரலாற்று செய்திகளும் மரபிலக்கிய செய்திகளும் அதில் இழையோடி இருந்தன.
புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவம் தமிழ்நாட்டில் பரவிய போது அதனுடன் இரண்டு ஊர்கள் முக்கியமாக இணைத்து கூறப்பட்டன. முதலாவது தரங்கம்பாடி, இரண்டாவது பாளையங்கோட்டை. தரங்கம்பாடியை கிறிஸ்தவத்தின் நுழைவாயில், கேட்வே ஆஃப் கிறிஸ்டியானிட்டி என்றும், பாளையங்கோட்டை அடங்கியிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தை கிறிஸ்தவத்தின் தொட்டில் என்றும் குறிப்பிடுவதுண்டு. இதில் பாளையங்கோட்டை குறிப்பிடத்தக்க அளவில் தேவாலயம், கிறிஸ்தவ பள்ளிகள், தொண்டு நிறுவனங்கள் என்பவற்றை தன்னுள் கொண்டதாக விளங்கியது. பாளையங்கோட்டையில் பிறந்து அங்கே வளர்ந்து அங்கே கல்வி பயின்று அவர் கிறிஸ்தவத்தின் சமூக பங்களிப்பையும் அதன் பலவீனத்தையும் பலத்தையும் உணர்ந்திருந்தார். பணிபுரிய ஐரோப்பாவில் இருந்து வந்த கிறிஸ்தவ மறைப்பணியாளர்களில் ஒருவரான வேணிசெய்யரை மையமாக கொண்டு தென்னிந்திய கிறிஸ்தவ சபையின் துணையுடன் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் கருத்தரங்கம் ஒன்றை நடத்தியவுடன் அக்கருத்தரங்கில் படிக்கப்பட்ட கட்டுரைகளை தொகுத்து நூலாகவும் வெளியிட்டார். இது ஒரு முன்னோடியான நிகழ்ச்சி. வேணிசெய்யரை விவிலிய மொழிபெயர்ப்பாளராகவும் ஒரு மறைப்பணியாளராகவும் மட்டுமே அறிந்திருந்தவர்களுக்கு அவருடைய பல புதிய களங்களை வெளிப்படுத்துவதாக இந்நூல் அமைந்தது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மாணவராக இருந்து ஆய்வத்தை வழங்கி முனைவர் பட்டம் பெற்றதால் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலை பல்கலைக்கழகத்தில் ஆய்வு நெறியாளராகவும் தமிழ்துறை தலைவராகவும் பணிபுரிந்தவர். ஆய்வு முறையியல் குறித்து அவர் நன்கு அறிந்தவர் என்பதற்காக இந்த கேள்விகளை திரும்பவும் கூறினேன். ஆனால் அவரது நூல்களில் அதை பின்பற்றுவதில் அவர் அதிக ஆர்வம் காட்டவில்லை. அவர் தமக்கென ஒரு ஆய்வு முறையியலை அமைத்துக் கொண்டார் என்றே கூறலாம். அது பண்பாட்டு அசைவுகள் என்ற நூலில் மிக துல்லியமாக வெளிப்பட்டுள்ளது. அதிலுள்ள இரண்டு அல்லது மூன்று பக்க அளவிலான கட்டுரைகளை பெரிய அளவில் அடிக்குறிப்புகள், துணையூர் பட்டியல், பிற நூல்களிலிருந்து எடுத்தாண்ட மேற்கோள்கள் இவற்றின் துணையோடு ஆய்வு கட்டுரைகளாக அவரால் மாற்றி எழுதியிருக்க முடியும். அவரை பொறுத்த அளவுக்கு இது ஒரு சிரமமான காரியம் அல்ல. அதற்கான தரவுகளும் ஆற்றலும் அவருக்கு இருந்தது. ஆனால் சிறு சிறு கட்டுரைகளாகவே அவர் எழுதியிருந்தார். சராசரி வாசகனை அச்சுறுத்தாத வகையில் தன் கட்டுரைகளை உருவாக்க வேண்டும் என்று அவர் எண்ணியிருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏனெனில் இக்கட்டுரைகளை மையமாக கொண்டு அவருடன் உரையாடிய போது அக்கட்டுரைகளில் இடம்பெறாத பல்வேறு செய்திகளை அவர் விரிவுபட செய்துள்ளார். அது தொடர்பாக அவர் வாசித்த நூல்களையும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மிக சுருக்கமாக ஆழமான செய்திகளை கூறிச் செல்வதே அவர் தனக்கென வகுத்துக் கொண்ட ஒரு முறையியல் என்று எண்ணத் தோன்றுகின்றது. எங்கள் இருவருக்கும் இருந்த உறவு என்பது ஆய்வுப் பொருளையும் நூல்களையும் ஆய்வாளர்களையும் மையமாக கொண்டது. அரசியலிலே நாங்கள் இருவரும் ஒருமித்த கருத்து உடையவர்கள் அல்ல. அவர் திராவிட இயக்க சார்பாளர், நான் பொது உடைமை இயக்க சார்பாளர். அதே நேரத்திலே பெரியாரை நான் மதித்தவன், ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டவன் என்று கூட சொல்லலாம். அதே போல அவரும் மார்க்சியத்தை மதிப்பவர். மார்க்சிய மூலவர்களாகிய எங்கல்ஸ், மார்க்ஸ், லெனின் இவருடைய மூல நூல்களை எல்லாம் அவர் படித்தவரும் கூட, அதில் ஆர்வம் காட்டியவர். ஆனால் அரசியல் என்கின்ற முறையிலே இரண்டு பேரும் எதிர்முனையிலே இருந்தோம். அதிகமாக இதை பற்றி விவாதிப்பதை நாங்கள் இருவரும் தவிர்த்து வந்தோம் என்றே சொல்லலாம். அது ஒரு பிணக்கு ஏற்படுத்துவதை ஏற்படுத்துவதை நாங்கள் இருவரும் விரும்பாமை காரணமாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் படித்த நூல்களை பற்றி பகிர்ந்து கொள்வோம், அல்லது வெளிவந்த சில கட்டுரைகளின் சிறப்பை பற்றி பேசுவோம், அல்லது அதனுடைய போதாமையை குறித்து நாங்கள் பேசுவோம். இது எங்களுடைய உறவு என்பது பெரும்பாலும் ஆய்வையும் ஆய்வு பொருளையும் ஆய்வு நூல்களையும் மையமாக கொண்டது என்பதனால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலான அந்த உறவிலே எந்த விதமான ஒரு பிசிறும் தட்டாமலே எங்களுடைய உறவு நீடித்து இருந்தது. அவரோடு பழகிய அளவிலே அவருடைய குறைபாடாக நான் கருதிய என்னவென்றால், இறுதி வரை அவரோடு நான் மட்டுமல்ல பல நண்பர்களும் சண்டை போட்ட ஒன்று, அவர் தன்னுடைய உடலின் மீது தானே வன்முறையை பிரயோகித்து வந்தார் என்று சொல்வோம். அவர் உடல் நலத்தை அவர் பேண தவறிவிட்டமை அவருக்கு ஒரு பெரிய இடையூறாக அமைந்து அவர் மனதிலே வைத்திருந்தவற்றையெல்லாம் உரையாடலின் மூலம் வெளிப்படுத்தியவற்றையெல்லாம் எழுத்து வடிவில் மாற்ற முடியாமல் போயிட்டு அது தமிழக வரலாற்றிற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் ஒரு பெருங்குறை என்று சொல்வேன்.
இன்று அவர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவருடைய பெயரால் தோப்பா வாசகர் வட்டம் என்ற ஒரு அமைப்பு உருவாகி செயல்பட்டு இன்றளவும் செயல்பட்டு வருகின்றது. தமிழ் ஆய்வுக்கு வழிகாட்டியாக அமைந்த அவர் தம்முடைய நூல்களின் வாயிலாகவும் அவர் காட்டிய முறையில் முறைகளின் வாயிலாகவும் நிலைத்து நிற்பார் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.